சத்திய வேதம் பக்தரின் கீதம் சுத்தர்கள் போற்றும் பாதையின் தீபம் உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம்.
கர்த்தருக்குள் அன்பானவர்களே, மற்றொரு வேதாகம கேள்வி பதில் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். ஆதியாகமம் நாற்பத்தி மூன்றாம் அதிகாரத்திற்கான சரியான பதிலை எழுதி அனுப்பியவர்கள்: ஒன்று சகோதரி எஸ்தர் பால் சென்னை, ரெண்டு டாக்டர் ஆக்னஸ் ஸ்டீஃபன்சன் திருநெல்வேலி, மூன்று சகோதரி தேவி டேவிட் சேலம், நான்கு சகோதரி தன்சுபா சென்னை, ஐந்து சகோதரி சாந்தா பத்மா கோவை, ஆறு சகோதரி எம் ராணி நவி மும்பை மகாராஷ்டிரா, ஏழு சகோதரி அரசம்மாள் ராஜகோபால் திருச்செந்தூர் தூத்துக்குடி, எட்டு சகோதரி மணிமேகலை மனோகரன் சென்னை, ஒன்பது சகோதரி லவ்லின் கெத்சியால் சேலம், பத்து சகோதரர் செல்வன் எட்டு வீட்டு காலவிளை கடையல் குமரி மாவட்டம், பதினொன்று சகோதரி சுபா ஐசக் சேலம், பன்னிரெண்டு சகோதரி சௌரியம்மாள் ஜார்ஜ் சேலம், பதிமூன்று சகோதரி எலிசபெத் குடிமங்கலம் உடுமலைப்பேட்டை, பதினான்கு சகோதரி கிரேஸ் ஜெயந்தி சென்னை, பதினைந்து சகோதரி லில்லி ஜோயல் மலேசியா, பதினாறு சகோதரி நோமி இளங்கோவன் சேலம். சரியான பதிலை எழுதிய உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆதியாகமம் நாற்பத்தி நான்காம் அதிகாரம். கேள்வி எண் ஒன்று, யாருடைய சாக்கில் வெள்ளி பாத்திரம் போடப்பட்டது? கேள்வி எண் இரண்டு, யோசேப்பு தன் சகோதரர்களை சென்று பிடிக்கும்படி யாரை அனுப்பினான்? கேள்வி எண் மூன்று, யார் யோசேப்பின் வீட்டிற்கு போனார்கள்? நான்கு, அவனுக்கு முன்பாக அவர்கள் என்ன செய்தார்கள்? கேள்வி எண் ஐந்து, யார் யோசேப்பை நீர் பார்வோனுக்கு ஒப்பாயிருக்கிறீர் என்று சொன்னான்? கேள்வி எண் ஆறு, ஈசாக்குக்கு முதிர் வயதிலே பிறந்த இளைஞன் என்ன ஆனான் என்று சொன்னார்கள்? கேள்வி எண் ஏழு, ஈசாக்கு பென்யமீனை விட்டு பிரிந்தால் அவனுக்கு என்ன நடக்கும் என்று சொன்னார்கள்? கேள்வி எண் எட்டு, ஈசாக்கு யோசேப்புக்கு என்ன நடந்திருக்கும் என்றிருந்தான்?
கேள்வி எண் ஒன்பது, இளையவன் வரவில்லை என்றால் யாக்கோபுக்கு என்ன நடக்கும் என்று சொன்னார்கள்? கேள்வி எண் பத்து, இளையவனுக்கு பதிலாக ஆண்டவனுக்கு அடிமையாயிருக்கிறேன் என்று சொன்னது யார்? நீங்கள் பதிலை அனுப்ப வேண்டிய கடைசி தேதி மூன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. கர்த்தர் தாமே உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் ஆசீர்வதிப்பாராக. நன்றி.
சத்திய வேதம் பக்தரின் கீதம் சுத்தர்கள் போற்றும் பாதையின் தீபம் உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம்.